ஹலோ, வாங்க மத்தியானம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க, இன்றைக்கி வெள்ளை சுண்டல் குழம்பு தான். பட்டாணி வெள்ளை பட்டாணி குழம்பு, சுண்டல் சென்னா குழம்புங்க. மிளகா அரைச்சி வச்சுருக்கிறேன். சூப்பராக கஸ்தூரி மேத்திங்க, கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டு நல்லா ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்குது. அதே டைப்பில் அதே டேஸ்ட்லேயே இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி லைவுக்கு வந்த எல்லாத்துக்குமே நன்றிங்க. சரி வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் தண்டுங்க, தண்டு வந்து அந்த நரம்பு எடுக்கிறக்கே வெகு நேரம் ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி சாப்பாடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க.
நாட்டுக்கு ஒரு திமிரு.
தண்டு வருங்க.
போட்டதெல்லாம் வச்சுட்டு அப்படியே கத்துங்க.
ஆனால் எடுத்து வறுத்துட்டோம்னா அருமையாக இருக்குங்க.
சுத்தமாக இந்த தண்டையெல்லாம் கடிக்கிறது.
மிச்சமாக இருந்ததுன்னு வைங்க, தயிரில் போட்டு அப்படியே சாப்பிட்லாங்க.
கேடு.
சாப்பாடு கூட தேவையில்லைங்க. இன்றைக்கி சுண்டல் குழம்பு அருமைங்க. உங்கள் வீட்டில் மத்தியானம் என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க சாயங்காலம் அஞ்சு மணிக்கு. உங்களுக்கு இதே வேலையாக போச்சான்னு பேசிடாதீங்க. சப் சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் பாருங்கள். ஏதோ எங்கள் வீட்டில் வீட்டுக்கு பண்ணுறது தான் போடுறேன், பேசிடாதீங்க, அவ்வளோதான். சூப்பருங்க இன்றைக்கி. பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? இது தண்டுங்க, சூப்பர்.